நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சென்ட் இடத்துல ஒரு எண்ணூற்றம்பது சதுரடியில் கட்டி அமைக்கப்பட்ட வீடு, வடக்கு பார்த்த வீடுங்க. விலை வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் கோட் பண்ணுறாங்க, நெகோசியபிளுங்க. விலை பேசிக்கலாங்க. முப்பது அடி ரோடு இருக்கு முன்னாடி, இந்த முப்பது ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி எம்எஸ் கேட்டு வந்துடுது, ரேம்பெல்லாம் அந்த மாதிரி அழகாக வருது பாருங்க. இது வந்து நல்ல ஃபோர்ட்டிகோ, பெரிய ஃபோர்ட்டிகோவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதுரடி குறையாம இருக்கும். இதில் வந்து அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, கிரானைட்டில் போட்டிருக்கிறாங்க. மேலே வரைக்கும் டைல் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் நாலுக்கு ரெண்டு டைலும் ஏற்றிட்டாங்க, தெரியுதுங்களா? இப்படி வருது. சேஃப்டி கேட் வந்துடுது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் நல்லா இருக்குது. சேஃப்டி கேட்டு பாருங்க, இப்படி வருது. டோரு ஒண்டர்ஃபுல்லாக தேக்கு மர டோரு நல்லா இருக்குது, அருமையாக பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு இரநூத்தி நாற்பது சதுரடி தோராயம் நான் சொல்கிறேன், கூட குறைய இருந்துச்சுன்னா இனிமேல் கோச்சிக்கிறாதீங்க. இந்த இருக்குது, இப்படி வருது. பெரிய ஹாலாக வருது. மேலே பால் சீடிங், அந்த பால் சீலிங்கெல்லாம் அந்த எல்இடி ஒர்க்கு ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருக்குது. இந்த மாதிரி கிச்சன் எல்லாம் நல்லா இருக்குது. ஒரு பெட்ரூம் நூற்றி இருபது சதுரடி, ஒரு பெட்ரூம் பத்துக்கு பத்து சதுரடி. கிச்சன் டாப்லாம் கிரானைட்டில் இருக்குது. மாடுலர் கிச்சன், மாடுலர் சிம்னியெல்லாம் நீங்களாம் போட்டுக்கலாம். இல்லை அவங்ககிட்ட கேட்டாலும் அதுக்கான இதை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. பாருங்கள், டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கோட வருது. ஓடிஎஸ் ஏரியா இந்த மாதிரி வருது. அதில் ஃபைபர் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பாருங்கள், இது வந்து பெரிய பெட்ரூமாக இருக்குது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் பாருங்கள், இந்த மாதிரி வருது. ட்ரெஸ்ஸிங் டேபிள், பத்துக்கு பத்து சரடி இருக்கக்கூடிய பெட்ரூம், இன்னொரு பெட்ரூம் இந்த மாதிரி வருது. இந்தியன் டாய்லெட் வந்துடுது. பாருங்கள், இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடை பற்றின தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இதோட லாங் வீடியோ நான் கனெக்ட் பண்ணிடுறேன், அதுலேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.